சதீஷ், என்னோட ஃபோன் எங்கேயோ வச்சுட்டேன்டா, எங்கே தான் வச்சேனோ தெரியல.
எருமை மாடே, கண்ணு தெரியல உனக்கு?
ஐயையோ சாரிடா, விட்றாடே.
சாரியா பூரி. சரிங்க வாங்க, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னடா
சாரி எத்தனை வகைப்படும்? எப்படியெல்லாம் சாரி கேட்பாங்க சொல்லு.
என்னடா இது புதுசாக இருக்கு நீ சொல்கிறது? சாரி
எப்படி கேட்பாங்க? எதுக்காக கேட்பாங்க?
இப்போ ஒன்று இடிச்சேனா அதனால சாரி கேட்குறோம்.
ம்
தெரியாமல் இடிச்சிட்டா சாரி,
சரி, எத்தனை மாடலில் கேட்பாங்க அதை சொல்லு.
மன்னிச்சிடுங்க, சாரி, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்களேன். ஐயோ தெரியலையே,
கையை வச்சு காட்டு எனக்கு. சாரி எப்படி கேட்பாங்கன்னு.
சாரி இல்லையே, சாரி மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க இப்படி கேட்பாங்க.
ம் ம்
சாரி அப்படி கேட்பாங்க.
1 2. ம் ம் ம்
மன்னிச்சிடுங்க சரி இப்படி ஃபஸ்ட்டா, அப்புறம் வந்து சாரி அப்படி கேட்பாங்க.
ம் ம்
அப்புறம் தெரியாமல் பண்ணிட்டேன், அதுவும் மன்னிப்பில் தானே வருது.
ம் சரி, அப்புறம்
எனக்கு அவ்வளோதான்ப்பா தெரியும்.
கையை வச்சு காட்ட மாட்டியா? காலில் வந்தெல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டியா?
காலில் வந்தா ஐயோ எனக்கு அது பழக்கமே இல்லையே, உனக்கு அது தெரியாதா?
ம் அதெல்லாம் கிடையாது. நீ சாரிக்கு எப்படி எல்லாம் கேட்கணுமோ அதெல்லாம் சொல்லுங்க.
சரி சரி, காலில் விழுந்து கேட்குறேன், மன்னிச்சிரு.
ம் ம்
அப்புறம்
என்ன அப்படி தான் கேட்பாங்களா? வேறு எந்த மாடலையும் கேட்க மாட்டாங்களா?
வேறு எனக்கு தெரியாதுல்ல. சரி நீ சொல்லினா, நீ புதுசாக இப்படிலாம் பேசுகிற, உனக்கு எவ்வளோ இவ்வளோ எப்படி இன்றைக்கி இவ்வளோ அறிவு வந்தது உனக்கு? எனக்கே ஆச்சரியமாக இருக்கு, நீ தானே அது? சரி சொல்லு.
உன் கூட்டணியில் சுற்றுறோம்ல. அதான்.
ஐயோ வெக்கமாக வருதே. சரி சொல்லு, பரவாயில்ல சொல்லு, வெக்கப்படக்கூடாது சொல்லு.
ம் அதான் சொல்லு.
சாரி எத்தனை வகை பண்ணு எனக்கு கேட்டல சொல்லு.
இந்த சாரி சாரி
ம் தெருக்கூத்தாடுற மாதிரியா?
சாரி சாரி, காலில் சாரி, ஆகிய பீச்சே சாரி,
அடங்கப்பா. ஆ ஆ பாத்தியா பாத்தியா பாத்தியா, அப்படியே குத்தலன்னு வச்சுக்கோ. அப்படியே கொய்யால சே பே. நீயும் சாரியா?
பின்னால் சாரி சொல்லணும் திரும்பி.
ஏ போடா, வேலை வெட்டி இல்லாதவனே.
ஒரே ஒரு சாரி பேலன்ஸ் இருக்கு, வந்து கேட்டு போயேன் ப்ளீஸ்.
அதெல்லாம் நான் வரமாட்டேன்.
ஒரே ஒரு வாட்டி வாடி.
சரி போனா போது, சொல்லு, கடைசியாக சொல்லு. என்ன நிறையா சொல்லிட்ட நீ.
ஒரே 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 ஒரு சாரி பேலன்ஸ் இருக்குது. அந்த சாரி என்னன்னு சாரி
என்ன சாரி அது? ஐயோ உன் அறிவை பார்க்குறப்போ அப்படியே எனக்கு பூரிப்பாக இருக்குது. யார் சொல்லி கொடுக்குறா இப்படிலாம் உனக்கு? இப்படி மொக்கா காமெடி பண்ணாதானே உனக்கு பல வாட்டி சொல்லிட்டேன் நான்.
எனக்கு நானே செஞ்சது.
உனக்கு நீயே சாஞ்சியா எழுதி கல்வெட்டில் வச்சுட்டு உக்காந்துக்க.
ம்
உனக்கு அப்புறம் வர்ற சங்கதிகள் பார்த்துட்டு உன்னை கழுவி கழுவி ஊத்துட்டான்.
ஊற்றட்டும், நீ ஊற்றாம வந்தால் போதும்.